Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த திராவிட அரசு, திக, அப்புறமா அதிமுக, இது எல்லாமே பெரியார் பெரியார்னு சொல்லிட்டு உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெரியார் தான் என்ன சொன்னார்னா, இந்தியா சுதந்திரம் அடையும் போது வேண்டாம், நீங்களே ஆளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நீதி கட்சி அப்போது அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. பெரியாரை இப்போ தூக்கி பிடிக்கிறாங்க. அவர் வந்து என்னெல்லாம் செஞ்சார்? இளம் பெண்களை வயதானவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நடைமுறை. ஆனால் அவர் அதை ஃபாலோ பண்ணாரா? இல்லை. தமிழை எவ்வளோ முடியுமோ அவ்வளவு கீழ்த்தரமாக பேசினார். திருக்குறளை அவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கிறாரு. தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவர் ஒரு கன்னடத்துக்காரர். அந்த கன்னடத்துக்காரர் தான் இவங்க திராவிட பாரம்பரியம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குது. கடவுளை நம்புபவன் முட்டாள் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் இவங்க என்ன உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க? அந்த கோவிலுக்குள்ளே அர்ஜென்ஸை உள்ளே விடாமல் இருந்தாங்க, அதுக்காக போராடினார். ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இரும்பு பட்டறையில் ஈக்கு என்ன வேலை? கடவுள் இல்லைன்னு சொல்கிற, அப்புறம் எப்படி ஹரிஜனங்களை கோயிலுக்குள்ளே அனுமதிக்கிறதுக்காக போராடினார்? நல்ல மனுஷன்னா என்ன சொல்லியிருக்கணும்? யோ, கோயிலுக்கெல்லாம் போகாதையா, அது கடவுளே கிடையாது, கடவுள் வந்து கற்பித்தவன் முட்டா பையன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு கேரளாவில் என்ன செஞ்சாராம், கோவிலில் அர்ஜென்ஸை உள்ளே அனுப்புறதுக்கு போராடினாராம். அது நூற்றாண்டு விழா வேறு இந்த மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு போய் அதுக்கு விழா வேறு கொண்டாடி இருக்கிறாங்க. ஏதாவது நியாயமாக இருக்குதா? முன்னுக்கு பின் முரணான வேலைகள் தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழை சாரி தமிழை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு இதே திமுக எம்எல்ஏவோட பையன்தான் உதயகுமார் ரூபாய்க்கு, இந்தியாவுடைய ரூபாய்க்கு சிம்பல் வேணும்னு சொல்லிட்டு ஒன்று கண்டுபிடிச்சார். அப்போ ஆக ஓகோன்னு அவரை புல புகழ்ந்தார் கருணாநிதி. ஆனால் இவர் இந்த பட்ஜெட்டில் இந்த கேடுகெட்ட தமிழக அரசு மு க ஸ்டாலின் என்ன பண்ணார், அது தேவநாகரி எழுத்து, அதனால் ரூ அப்படிங்கிறத தான் நாங்கள் போட்டு பட்ஜெட்டை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஆடினாங்க. அது ஏதாவது நம்புகிற மாதிரி இருக்குதா?
அப்போது கருணாநிதி என்ன சொன்னார்? நம்ம தமிழனுக்கே பெருமை, ரூபாய் நோட்டுக்கான ஒரு சிம்பலை கண்டுபிடிச்சது தமிழன், அதுவும் திமுககாரர் எம்எல்ஏவோட பையன் அப்படின்னு சொல்லி அவருக்கு பாராட்டு விழாலாம் கொடுத்தாங்க. அது ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு. அவருக்கு அப்புறம் ரெண்டரை லட்ச ரூபா பரிசு வேறு கொடுத்து கௌரவிச்சது மத்திய சர்க்கார். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து தமிழை பண்ணுறாங்களா? இவங்க யாரையாவது தமிழில் இனிஷியல் வச்சுருக்குறாங்க வச்சுருக்குறாங்களா? கேஎன் நேரு அந்த மாதிரி இனிஷியல் பூரா கேகேஎஸ்எஸ்ஆர் அப்படி அது எல்லாம் இந்த குரூப்பில் இருந்து வந்தது தான். அதனால் இவங்களுடைய புழு புழுகெல்லாம் தமிழை வளர்க்குறேன் தமிழை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு வேண்டாத வேலை என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க தமிழை நான் வளர்க்குறேன், அதனால் சிம்பல் வந்து ரூன்னு நான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை அறிமுகம் செஞ்சார். அதில் இதை வந்து அவங்களுடைய சாதகமான பத்திரிகை இந்த குங்குமம், ம முரசொலி இந்த மாதிரி கேடுகெட்ட பத்திரிகைகளெல்லாம் ஆக ஓஹோன்னு அந்த பட்ஜெட்டை என்ன செய்யுது, புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க அந்த காலத்திலேயே இவங்களுக்கு ஜால்ரா போடுறதுக்காக டிவி இவ்வளோ பேசுகிறாங்களே, சன் டிவி அது என்ன தமிழ் எழுத்தா? சரி, ஜெயிண்ட்டு என்ன ஜெயிண்ட்டு, அது ஒரு பூதம் பேரை வச்சுருக்குறாங்க. இவங்க தமிழை நான் எட்டி பிடிக்கிறேன் தாங்கி பிடிக்கிறேன்னு புழுகிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முடிவு காலம் இன்னும் ஒரே ஒரு வருஷம்தான். குழி தோண்டி உள்ளே புதைக்க போகிறது உறுதி. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.